புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அவர் இறப்பதற்கு முன் கடைசியாக பார்த்த படம் எது என்று தெரிய வாய்ப்பே இல்லை. வாங்க பார்க்கலாம். சாதிகளை களைவதற்காக பாரதி ராஜாவின் கைவண்ணத்தில் உருவான அந்த படம்தான் வேதம் புதிது. புரட்சி தமிழன் சத்யராஜின் முற்றிலும் மாறுபட்ட வேடம் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்தது. தமிழ் சினிமாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய படமும் இதுதான். இந்த படத்தில் பாலுதேவராகவே sathyaraj வாழ்ந்திருப்பாரு. இதற்காக அவர் 6 விருதுகளையும் வாங்கியிருக்காரு. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே வசனம்தான். பாலு என்கிறது உங்க பேரு, தேவர் என்பது நீங்க வாங்கிய பட்டமா என கேட்கும் போது ரசிகர்கள் படத்தை அண்ணாந்து பார்த்தனர். அதே போல படத்தில் வரும் பல்லாக்கு தூக்குனவர்களுக்கு கால்லாம் வலிக்காதா என்ற வசனமும் நச்சென்று இருக்கும். படப்பிடிப்பு முடிந்தும் தணிகை குழுவிற்கு சென்றது ஒரு காட்சிகளை கூட அவர்கள் கட் பண்ணவே இல்லையா. அதே நேரம் படத்தை வெளியிட முடியாது என்று சொல்லிவிட்டார்களாம் பாரதி ராஜாவுக்கு. பாரதி ராஜாவும் படக்குழுவும் திகைத்து போய் நின்றிருக்காங்க. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் தான் எம்ஜிஆர். அவர் பாரதி ராஜாவுக்கு ஃபோன் போட்டு உங்கள் படத்தில் ஏதோ பிரச்சனையா என்று கேட்டாராம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் படத்தை பார்க்க வேண்டும், உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று அக்கறையோடு சொன்னாராம். ஏவிஎம் தேட்டரில் சத்யராஜை தனது அருகில் அமர வைத்து படம் முடியும் வரை பார்த்தாராம் எம்ஜிஆர். அதே போல படம் முடிந்ததும் அனைவருக்கும் தனது வீட்டில் விருந்து கொடுத்து படப்பிடிப்பு குழுவினர் அனைவரையும் பாராட்டியிருக்காரு. சத்யராஜின் கையில் முத்தமிட்டு பாராட்டியிருக்காரு. பாரதி ராஜாவிடம் ரிலீஸ் தேதியை அறிவித்து விடுங்கள், படம் ரிலீஸ் ஆகும் என்று நம்பிக்கையை கொடுத்திருக்காரு. 24/12/1987 மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலமானார். அவர் மறைந்த 3 நாட்கள் கழித்து வேதம் புதிது படம் ரிலீஸ் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கலப்புச்சுன்னே சொல்லலாம். பாக்ஸ் ஆஃபீஸில் இட்டடிச்சதுன்னே சொல்லலாங்க.